Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸில் ஒரு ஒர்க் சாரீ வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய ஒர்க் சாரீ வெரைட்டிஸ் பார்த்துருக்கோங்க. பட் இது வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சில் ஆயிரம் ரூபாய்க்குள்ளே ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா வெறும் எண்ணூற்றி நாற்பத்தஞ்சுக்கே வந்து நீங்கள் ஜிம்மி ஜூ மெட்டீரியலில் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ், இது வந்து பட்டர்ஃப்ளை ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டிசைன் வரும். சாரீ ஃபுல்லாமே குட்டி குட்டியாக அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட கேட்லாக் வியூ பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஸோ எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்க்கு ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி பிளைனும் வரும், இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோனும் வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ள பிளைனில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பிளைன் வெரைட்டிஸ். ஸோ பிளைனை ஒரு தனி வீடியோவாக பார்த்துருவோம் நம்ம. இதெல்லாம் தனியாக உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக ஸ்டோனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் சாரீ ஃபுல்லாமே இந்த வெரைட்டி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வர மாதிரியான வெரைட்டி. ஸோ பிளைன் சாரீஸ் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம், காட்டுங்கண்ணே. ஸோ இது வந்து உங்களுக்கு ரேட்டு எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ பிளெயின் வந்து உங்களுக்கு எண்ணூற்றி அஞ்சு ரூபா வருது. இது வந்து உங்களுக்கு எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வருது. ஓகேண்ணா. இது வந்து முந்தான ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கைக்கு மட்டும் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. கைக்கு மட்டும் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டிசைன் வருது. ஸ்டோன் ஒர்க்கில் நல்லா பிரைட் ஒயிட் ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க பார்டரில். ஓகேண்ணா. அதிலே வந்து இப்போ பிங்க் பார்க்கலாம். ஓகே ஓகேண்ணா. சாரீ உள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த இது வந்துடுது. அழகான இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ப்ளவுஸில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. அடுத்து ஒரு டார்க் இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மயில் கழுத்து கலர். ஸோ டார்க் ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர்ஸ் நமக்கு ஃப்ரெஷ் பீஸ் நமக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு. ஸோ சிம்பிளாக ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இப்போலாம் வந்து இந்த stone work sarees, work sarees இதெல்லாம் வந்து நம்ம தேடுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸுங்க. ஓகேண்ணா. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் நம்ம மகன்யாஸ்க்கு இந்த வாட்டி தீபாவளிக்கு அப்படியே இறக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து கொட்டி கிடக்கு. ஸோ வாங்க சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போங்க. மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா, இல்லைங்க நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேங்க, என்னால் வந்து வாங்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடியோ பார்க்குறீங்களா, இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரில் இப்போ இந்த இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுத்து அந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணிக்கோங்க. அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். அடுத்த சாரீ பார்க்கலாம்.
ஆ என்ன பிரியங்கா?
ஸோ அடுத்த சாரீ. ஓகேண்ணா, இதுவும் ரொம்ப அழகான ஒரு ப்ளூ. ஃப்ளோட்டிங்கில் விட்டும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம், ப்ளீட்ஸ் எடுத்தும் நீங்கள் வியர் பண்ணலாம் அந்த சாரியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃப்ளோட்டிங் விட்டிங்கன்னா லைட் டிரான்ஸ்பரன்சி இருக்கும், ப்ளீட்ஸ் எடுத்திங்கன்னா சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி தெரியாது. இது ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ ரொம்ப ஃபேன்சி மாடல், ஒரு வந்து பார்ட்டி வேர் சாரீ கலெக்ஷன்ஸாக இந்த வெரைட்டிஸ் இருக்குது. இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அடுத்த வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா இதே பேட்டர்னில் ஸ்டோன் ஒர்க்ஸ் வராமல் ப்ளைன் பேட்டர்னில் நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா மகன்யாஸா சாரீ கலெக்ஷன்ஸை வாங்கி இந்த தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.